கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன காரியத்தை குறித்து பார்ப்போமா? ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில் அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்றார். ஆம், பவுலப்போஸ்தலனை பார்த்து இயேசு சுவாமி என் கிருபை உனக்கு போதும் என்கிறார். ஏன்? கிருபை என்றால் என்ன? கிருபை என்பது தகுதியற்றவன் மீது தேவன் காட்டும் தயவு, இரக்கம், கருணை என்பதாகும். கிருபை என்பது கிடைத்தற்கரிய செல்வமாகும். பவுலப்போஸ்தலனை பற்றி நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அவன் கிறிஸ்தவனாக மாறுவதற்கு முன்பாக அவன் கிறிஸ்தவர்களை பயங்கரமாக கொடுமைப்படுத்தி வேதனைப்படுத்தியவனாக காணப்பட்டான். ஆனால் என்று அவன் தனக்கு குருட்டாட்டம் ஏற்பட்டு அனனியா மூலமாக கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டானோ, அதன் பிற்பாடு அவன் வைராக்கியமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனாக, ஆண்டவரை குறித்து மற்றவர்களுக்கு பிரசங்கித்தவனாக, போதிக்கிறவனாக காணப்பட்டான். பவுலுக்கு என்ன பலவீனம் ஏற்பட்டது? முந்தைய வசனங்களில் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று ஏழில், என் மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை குட்டும் சாத்தானாக இருக்கிறது, அதை என்னை விட்டு விலகும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டினேன். பவுலப்போஸ்தலர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் சரீரத்தில் இருந்தாரோ சரீரத்திற்கு அப்பாற்பட்டு இருந்தாரோ என்பது அறியவில்லை. ஆனால் அவர் பரதீசுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு மனுஷர் பேசாத வாக்கு கெட்டாத வார்த்தைகளை கேட்டான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். அவர் பரதீசுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதும் அன்றி அங்குள்ள பாசையை அவர் கேட்டார் என்று தெள்ள தெளிவாக கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். இப்படிப்பட்ட பரிசுத்தவானாகிய இந்த பவுலப்போஸ்தலனுக்கும் சரீரத்திலே பலவீனம் காணப்பட்டது. எப்படி பலவீனம் காணப்பட்டது என்று நாம் பார்ப்போமா? ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி மூணுல இருந்து இந்த சம்பவங்களை நாம் பார்க்கலாம். அவர் அதிகமாக பிரயாசப்பட்டவர், அதிகமாக அடி வாங்கினவர், அதிகமாக காவல் கிடக்கைக்குள் வைக்கப்பட்டவர், அநேகந்தரம் மரண அவதிகளுக்குட்பட்டவர், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிக்கப்பட்டவர், மூன்று தரம் மிலாறுகளால் அடிக்கப்பட்டவர், மூன்று தரம் கப்பல் சேதத்தில் அகப்பட்டவர், கடலிலே ஒரு நாள் ராப்பகல் முழுவதும் போக்கினார், இன்னும் அநேக மோசங்களுக்குள்ளானார் என்று அந்த வேத வசனங்கள் நமக்கு கற்பிக்கிறது. ஆம், இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வேதனைகளையும் அவர் அனுபவிக்கும் போது அவர் சரீரத்தில் எவ்வளவு பலவீனப்பட்டிருப்பார் என்பதை நாம் அறிய முடியும் அல்லவா? அந்த அவருடைய பலவீனங்களை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும், என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? நம்முடைய சரீரத்திலே பலவீனம் காணப்படுகிறதா? நம்முடைய ஆவிக்குரிய பிரகாரமாக நம்முடைய மனதிலே பலவீனம் காணப்படுகிறதா? எப்பொழுதெல்லாம் சரீரப்பிரமாக பலவீனம் ஏற்படுகிறதோ அப்பொழுது நாம் மருத்துவமனைக்கு சென்று மருந்துகளை பெற்றுக்கொண்டு அதை உட்கொண்டு சுகப்படுத்தியவர்களாக காணப்படுகிறோம். அதே சமயம் நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக பலவீனப்பட்டவர்களாக காணப்படும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வசனத்தை நாம் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக காணப்படும் பொழுது நாம் உற்சாகம் உள்ளவர்களாக, பலவீனத்திலிருந்து மாறுபட்டவர்களாக காணப்பட முடியும். ஆனால் இந்த பலவீனத்தை கொண்டு வரும் சாத்தான் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும்னு உட்கார்ந்தோமோ அப்பெல்லாம் நம்முடைய மனசை அலைக்கழிக்க செய்கிறவனாக, நம்முடைய வீட்டுக்காரங்களை குறித்து சிந்திக்கிறவர்களாக மற்றும் உலக பிரகாரமான காரியங்களை குறித்து சிந்திக்கிறவர்களாக, அந்த ஜெபத்திலே நம்ம முழு மனதோடு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல பேச முடியாத வண்ணம் கொட்டாவி கொண்டு வருகிறவனாக, பற்பல தடைகளை கொண்டு வருகிறவனாக காணப்படுவான். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை துதி தோத்திரங்களினால் நாம் தோத்தரிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பொல்லாத பிசாசின் தந்திரங்களை நம்மை விட்டு எடுபட்டு போய் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆம், எல்லா பலவீனங்களையும் மாற்றிப்படுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி அவருடைய கிருபையை அளவில்லாமல் நம் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. அதுபோல ஆண்டவர் அவரை நேசிக்கிற, அவர் வழியில் நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் கிருபை அளிக்கிறவராக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருடைய வழியில நடந்து அவருக்கு பிரியமானதிலே செய்யும் பொழுது நாம் ஒருபோதும் வெட்கமடைய செய்ய மாட்டார். அவருடைய கிருபை எப்பொழுதும் நம்மை தாங்கி வழிநடத்துகிறதாக காணப்படும். நோவாவுக்கு எத்தனையாய் ஆண்டவர் கிருபை அளித்தாரோ அதுபோல நம்மையும் அவர் கிருபை அளித்து காக்கிறவராக காணப்படுகிறார். இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியங்கள் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். இவையெல்லாம் அவருடைய கிருபை. இந்த கிருபையை நினைத்து நாம் இன்னும் அவரை அதிகமாக கிட்டி சேர்ந்து அவரை துதித்து தோத்தரிக்கும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா கோணலானவைகளையும் செம்மையாக்கி நம்மை வழிநடத்தி கிருபையின் மேல் கிருபை தந்து நம்மை காத்துக்கொள்ள அவர் சித்தமுள்ளவராக காணப்படுகிறார். ஒரு சமயம் ஒரு பிரசங்கியார் ஒரு ஆலயத்திற்கு பிரசங்கம் பண்ண சென்றார். அவர் செல்லும் வரையும், அவங்க அந்த இடத்துக்கு போகும் வரையும் அவருடைய தொண்டை மிகவும் நன்றாகவே காணப்பட்டது. ஆலயத்துக்குள்ள சென்று ஆலய ஆராதனை ஆரம்பித்த பிற்பாடு இவருடைய தொண்டை கரகரக்க ஆரம்பித்தது. அவர் என்ன பேசினாலும் அவருடைய வார்த்தை வெளிவராமல் காற்று வெளிவந்தது. அவருக்கு மிகவும் சங்கடமா போச்சு, எப்படி பிரசங்கத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. உடனே அவர் என்ன செஞ்சாரு, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல உம்முடைய வார்த்தையை நான் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு தடையாக இருக்கிற இந்த கஷ்டத்தை நீக்கி போடும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் ஆவியானவரை தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த பிரசங்கத்தை நீ தான் எடுத்து நடத்தணும், என்னில் நீர் இடைப்பட்டு இந்த காரியத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கும் பொழுது அவர் ஜெபித்து பிரசங்க பீடத்தில் ஏறி அவருடைய பிரசங்கத்தை ஆரம்பித்ததிலிருந்து முடிவு வரையும் ஆண்டவர் அவருடைய பிரசன்னத்தினால அவர் எத்தனையாய் பேசுவாரோ அதற்கு அதிகமாக சத்தமாக பேச ஆண்டவர் கிருபை செய்தார். பிரசங்க முடிவில் அவர் சொன்னாராம், ஆண்டவருடைய கிருபையை நான் இப்போ இந்த சன்னிதானத்தில் முழுவதுமாக உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சாட்சி பகர்ந்தாராம். ஆம், நமக்கு முடியாது என்று வரும் பொழுது நம்மை நேசிக்கிறவர் அவர் மிகவும் பெரியவர், அவர் கிருபை உள்ளவராய் இருக்கிறபடியால் நாம் அவருடைய கரத்துல, ஆண்டவரை இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இருக்கேன், இந்த பலவீனத்தின் மத்தியிலும் என்னை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம முற்றிலும் அர்ப்பணித்து கேட்கும் பொழுது தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்ற பிரகாரமாக நம்மை அவர் கிருபையின் மேல் கிருபையாக நடத்த அவர் கிருபையுள்ளவராகவே இருக்கிறார். ஆம், நம்முடைய பலவீனங்கள் எப்பேற்பட்ட பலவீனங்களாக இருந்தாலும் நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் எல்லளவும் கவலைப்படாத வண்ணம் கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள் என்று சொன்ன அவருடைய வேத வசனத்தின்படி அவருடைய சமூகத்துல நாம நம்முடைய பலவீனங்களை எல்லாம் குறித்து அவருடைய நாம் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் தாமே நமக்கு முன்பாக அவருடைய கிருபையை தந்து மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நிமிர்ந்து நிற்கும்படியாக அவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகை போல உயர பறப்பார்கள் என்பதின்படி கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாக அவருடைய கிருபையை பெற்று வழி நடத்த ஆண்டவர் நமக்கு வழி செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரேப்பா. எங்களுடைய பலவீனத்திலும் உடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரேப்பா. எந்த நாட்களிலும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவருக்காயிலும் அப்பா, அவர்களுடைய பலவீனம் அவளை தாக்குமே ஆயின் என் தேவன் அவருடைய பலவீனத்தில் உம்முடைய பலத்தை அனுப்பி சுவாமி அவளை உற்சாகப்படுத்து ராஜா. உன் கிருபை அவளை தாங்கி வழி நடத்திட்டுப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இன்று பிறந்த நாள், திருமண நாள் காண செய்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதியும். ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.